ஆன்மீகத்திலும் அதுபோன்ற புரட்சியை செய்ய முடியும் என்பதை காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலே உட்கார்ந்து செய்து காட்டியவர் அடிகளார் அவர்கள். அதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அவர் மேடையிலே இருக்கிறார் என்பதற்காக சொல்லவில்லை, அவர் இல்லாத மேடைகளிலும் நான் சொல்லியிருக்கிறேன். காஞ்சிபுரம் சங்கர மடம் இருக்கிற ஒரு பகுதி என்பதை நாம் அறிவோம். ஒரு காலத்தில் பௌத்தத்தின் தலைமை பீடமாக இருந்த பகுதி அது. இன்றைக்கு ஜெகத்குருவின் பீடம் அங்கே இருக்கிறது. உலகம் முழுவதும் இருக்கிற இந்துக்களின் ஜெகத்குரு, உலக குரு, உலக மகா குரு, விஸ்வகுரு இருக்கிற இடம். அதற்கு பக்கத்திலே அமர்ந்து மேல்மருவத்திலே மேல்மருவத்தூரிலே அமர்ந்து ஒரு வழக்கறிஞராக இருந்த ஆதி திராவிடரை ஆதிபராசக்தியின் சிலையை பிரதிஷ்டை செய்ய வைத்தவர் பங்காரடிகளார் என்பதை இங்கே எடுத்துச் சொன்னார். இதுதான் பெரியாரின் பணி. அந்த பீடத்திற்குள்ளே பெண்கள் உள்ளே நுழையலாம், பூஜை செய்யலாம் என்பதை பெரியார் சொல்லி தந்து அவர் செய்யவில்லை, அவராகவே செய்தார் என்பதுதான் இங்கே போற்றுதலுக்குரியது. புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலை படித்துவிட்டு அவர் செய்யவில்லை, அவராகவே செய்தார் என்பதுதான் இங்கே போற்றுதலுக்குரியது. உயர்ந்த குடியிலே பிறந்த பார்ப்பன பெண்மணிகளாக இருந்தாலும், அடிநிலையிலே இருக்கிற உழைக்கும் ஒரு பெண்மணியாக இருந்தாலும், நூறு விழுக்காடு பெண்கள் ஆன்மீக தளத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், இருந்தார்கள். யாரும் உள்ள நுழைய முடியாது. கருவறைக்குள்ளே நுழைந்து கற்பூரம் ஏற்றி பூஜை செய்யக்கூடிய உரிமையை இந்த சமூகம் நெடுங்காலமாக பெண்களுக்கு வழங்கவில்லை. ஆனால் அடிகளார் அதை செய்திருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு புரட்சி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த இடத்திலே இதை மட்டும்தான் நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். பெண் பெண்களை கருவறைக்குள் அனுமதிப்பது என்பது காஞ்சிபுரத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, சங்கர மடத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த சங்கர மடத்திற்கு பக்கத்திலே பராசக்தி பீடம் அதை செய்து முடிக்கிறது. ஏன் அவரை நாம் போற்றுகிறோம், அவரோடு நட்புறவை பாராட்டுகிறோம் என்றால் வேற எந்த நோக்கமும் இல்லை. வாக்கு வங்கி கணக்கு போட்டு நாம் எந்த உறவையும் தீர்மானிப்பதில்லை.
அவரோடு நட்புறவு பாராட்டினால் அவர் மூலம் நமக்கு வாக்குகள் வந்து சேரும் என்று கணக்கு போட்டு நாம் இதை செய்யவில்லை.
போட்டு உட்காரலாம்ல.
நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற அரசியலோடு அல்லது நாம் முன்வைக்கக்கூடிய கருத்தியலோடு நாம் களமாடிக்கொண்டிருக்கிற இந்த களத்தில் அவர்களின் பங்களிப்பு எவ்வளவு பொருத்தப்பாடுடையதாக இருக்கிறது என்பதுதான் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.